எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர் தன் சாட்சியில சொன்னாரு, தன் மாம்ச இச்சையை ஜெயிப்பதற்காக அவர் என்னென்னவோ உணவு கட்டுப்பாடெல்லாம் பண்ணாராம். இது சாப்பிட்டா மாம்ச இச்சை தூண்டும், இது சாப்பிட்டா எனக்குள்ள மாம்ச இச்சைகள் அதிகமா தூண்டும், அதனால அதை சாப்பிட மாட்டேன், இதை சாப்பிட மாட்டேன், இதை பீஃப் சாப்பிட மாட்டேன், அது சாப்பிட மாட்டேன், நிறைய உணவு கண்ட்ரோல்லாம் பண்ணாராம். உணவு கண்ட்ரோல் பண்ணி மாம்சத்தை அடக்கிடலாம், சிந்தனையை யார் அடக்க முடியும்? அறுபது வயசு கிழவன் சின்ன குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி செய்தி வருது. அறுபது வயசானாலும் கண்மங்கி போனாலும் சரீரம் செத்தாலும் சிந்தனையில போராடுகிற பாவம் சாகல. அப்ப சிந்தனை மண்டலத்துல போராடுகிற பாவம், இருதயத்துல போராடுகிற பாவம், இச்சை, மோகம், துன்மார்க்கம், உலக காரியங்கள், பண ஆசை, பொருளாசை, துன்மார்க்கமான இச்சை, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை. ஜெயிக்கணும்னா இதை பண்ணிட்டேன், அதை பண்ணிட்டேன், இந்த இனிமே இந்த ஆளுகிட்ட பேச மாட்டேன், இனிமே இந்த பையன்கிட்ட பேச மாட்டேன், இனிமே இந்த பொண்ணுகிட்ட பேச மாட்டேன், இனிமே இந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்றேன் போன்ல இருந்து, இனிமே இதனால தானே பாவத்துல விழுந்து போறேன், இந்த பேஸ்புக்னால தானே விழுந்து போறேன், இன்ஸ்டாகிராம்னால தானே விழுந்து போறேன், என்னென்னவோ முயற்சி முயற்சி பண்ணாச்சு, ஜெயம் கிடைச்சதா? ஒரு நாள் அரை நாள் எல்லாம் பண்ணி பாவத்தை ஜெயித்தானா? ஜெயிக்கல. பாவத்தை மேற்கொண்டாங்களா? மேற்கொள்ள முடியல. எல்லா மாம்ச கிரியைகள், மாம்சத்தின் மூலமா எடுத்த முயற்சிகள் எல்லாம் ஓகே. சிந்தனை மண்டலத்துல போராடுகிற வல்லமைகளை மேற்கொள்ளணும். பாவத்தை ஜெயிக்கணும்னா கர்த்தருக்கு நேரா கையை உயர்த்தணும். ஜெபம் ஒன்றுதான் பரிசுத்தமாய் வாழ்வதற்கான கிருபைகளை தரும். ஆண்டவர் சமூகத்தில் யார் முழங்காலில் நிற்கிறார்களோ, யார் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நிற்கிறார்களோ, அவர்களால் தான் பரிசுத்தமாய் வாழ முடியும். அவர்களால் தான் கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ முடியும். அவர்களால் தான் ஆண்டவருக்கு ஆண்டவருக்குள் நிலைத்திருக்க முடியும்.